சபைக்கு வந்து இங்கே இவங்க இந்த வீட்டுக்காரங்க சொல்லி அங்கே வந்து சிவசபையில் வந்து உபதேசம் கேட்டு வந்து எங்கள் வீடு பக்கத்து வீடு தான், நீங்கள் வந்து அங்கே வந்துட்டு போகணும், காலடி வைக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை அன்னைக்கே வச்சாங்க. சரி பார்ப்போம் அப்படின்னு சொன்னது. இப்போ அகத்திய பெருமான் அறிவுறுத்தலின்படி அகத்திய பெருமான் ஆசி கேட்டு அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு உண்டான அந்த விஷயங்களை வந்து அகத்திய பெருமான் திருவடி தொட்டு திருத்தால் பணிஞ்சு எங்கள் வீடும் சுபிச்சம் அடையணும், நாங்களும் வந்து இறை சபை சீடர்களாக வரணும் அப்படிங்கிற வேண்டுதலோடு எங்கள் வீட்டில் வந்து கால் வச்சுட்டு போயிருங்க அப்படின்னு ஒரு அனுமதி கேட்காங்க. அகத்திய பெருமான் அனுமதி கொடுத்தா வாரோம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அகத்திய பெருமானோட அனுமதியே உங்கள் பேர் சொல்லுங்கள், அவர் பேர் உங்கள் பேர். அசோகன் சுதா தம்பதிகள் வந்து கேட்காங்க. அந்த நிலையில் அவங்களோட உங்கள் சரணாகதி நிலையை அகத்திய பெருமான் திருவடியிலே சமர்ப்பணம் செய்தோம்.
இகலோக நிலைதனில் வாழ்கின்ற கலையதை முழுவதுமாக அகத்தியம் என்னும் இலக்கணத்தின் மூலமாக கற்றுணர்ந்து அற்புதமாய் வாழ்கின்ற காலமதிலே அகத்தியத்தோடு ஒன்றாக வாழ்ந்திணைந்து இல்ல நிலைதனிலே அகத்தியத்திற்கு ஒரு அகமமைத்து அகத்தியன் அகத்தினை ஆற்றல் கொண்டு பிரபஞ்ச மகா சபையாக மாற்றி அமைத்து தர்மயுக மாற்ற நிகழ்விற்கென்று தன்னுடைய இல் வாழ்வினை அர்ப்பணித்த இல் யோக நிலை கண்ட சிவமகா வாலை சித்தனுடைய அற்புத தர்மயுக மாற்ற நிகழ்வு பயணத்தின் முத்தாய்ப்பு நிகழ்வாக இத்தலமதில் நடைபெறும் சச்சங்க பெருவிழாவிலே வந்தமர்ந்த சித்தனை தன் இல்லமதற்கு அழைப்பு நிலைவிடுக்கின்ற ஏற்றம் கொண்ட தம்பதியரே மழலையரே அகத்தியன் யாம் உரைக்கின்றோம். அற்புதமாக முழுவதுமாக முதல் நிலையில் சபைதனையும் சித்தனையும் இறை சூட்சம நூலினையும் அற்புதமாக ஏற்றுக்கொண்டு சரணாகதி என்னும் நிலையடைந்து அச்சரணாகதி நிலைக்குரிய அர்த்த நிலையாய் ஏற்றமுடன் இச்சச்சங்க பெருவிழா நிறைவடைந்து சித்தன் தன் அகம் திரும்புகையில், அகத்தியன் அகம் திரும்புகையில், அகத்திய சபை திரும்புகையில் ஏற்றமுடன் உங்களது இல்லமதன் திருவாயிலில் இருந்தவாறு அகத்தியன் சித்தனோடு இல்லாலோடு உயர் சூட்சம நிலை கொண்ட கணங்கள் எல்லாம் இல்லமதின் திருவாயிலில் நின்ற அந்நிலையிலிருந்து மஞ்சள் நீர்தெளித்து சிவமகா வாலை சித்த நாமத்தினை உரைத்து அகத்திய நாமத்தினை உரைத்து அவன் திருவடிதனில் தேவியின் அகத்தியன் திருவடிதனிலும் மஞ்சள் நீரினால் அவன் திருக்கால்களை, சித்தன் திருக்கால்களை, தேவியின் திருக்கால்களை, அகத்தியன் திருக்கால்களை சுத்தம் செய்து அற்புதமாக மஞ்சள் நீர்தெளித்து அவன் சென்று அமரும் தடம் வரை மஞ்சள் நீர்தெளித்து சரணாகதியோடு உள் நுழைகின்ற அவ்வேளைதனில் உள் விளக்கேற்றி ஏற்றமுடன் உயர் சரணாகதியோடு அழைத்து செல்வதற்குரிய ஆகம நிலைகளை அகத்தியன் உரைத்து வரும் ஏகதசி பெரு நன்னாளிலே சபை நாடி வருவதற்குரிய அனுமதிதனையும் யாம் வழங்கி அகத்தியன் ஆசிகள் கூறி அமர்கின்றோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. இதெல்லாம் முடிஞ்சு போகையில் வந்து என்னோட வச்சு பையன் அதில் மஞ்சள் தண்ணி 2 செம்பில் மஞ்சள் தண்ணி, ஒரு செம்பை வெளியே வச்சிடணும், ஒரு செம்பை வந்து நீங்கள் எங்கள் வாசலில் இருந்து அகத்தியர் நாம.